KAELEER நேயர்களுக்கு வணக்கம். அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் ஒன்று இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் கிளம்பிய உடனேயே விபத்துக்குள்ளாக்கிய துயர சம்பவம் உங்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கும். இது சம்பந்தமான தொழில்நுட்பவியல் காரணங்களை அறிந்து கொள்ள உலகம் முழுதும் பரந்து வாழும் தமிழ்ச் சமூகம் நிச்சயம் விரும்பும். இத்தருணத்தில் KAELEER சார்பாக விமான பொறியியலாளர் வீரசிங்கம் குரலரசன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் குரல்.
வணக்கம் வணக்கம் அருள், வணக்கம் நேயர்கள்.
இந்த விமான விபத்தானது இன்றைய காலத்தில் விமான பயணங்கள் ஒரு அத்தியாவசிய விடயமாக மாறிப்போன இந்த காலத்தில் பெருந்தொகை பணத்தை செலவழித்து மக்கள் மகிழ்ச்சி சுற்றுலாக்களுக்காகவும் அத்தியாவசிய பயணங்களுக்காகவும் தொடர்ந்து வானத்தில் பயணித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் இது போன்ற ஒரு பெரிய விபத்து நிகழ்ந்துள்ளது. பயணிகளில் பலர், குறிப்பாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த லண்டனில் வதிபவர்கள், குறிப்பாக இது ஒரு லண்டன் விமான நிலையத்தில் இருந்தோ அல்லது ஒரு நியூயார்க் விமான நிலையத்திலிருந்தோ இந்த விமானம் புறப்பட்டிருந்தால் இத்தகைய விபத்து நிகழ்ந்திருக்காது. இந்திய விமான நிலையங்களின் பராமரிப்பில் உள்ள குறைபாடுதான் காரணம் என்று அஞ்சுகின்றனர். இது உண்மையா?
ஆஹ் இல்ல, இப்ப நான் அந்த வீடியோ பார்த்தேன். நான் வீடியோ பார்க்க தெரியுது, ஏர்கிராஃப்ட் மேல எழும்பேக்க என்ஜின்ஸ் உந்து சக்தி காணாத நிலையில தான் அது கீழே இறங்குது. அப்ப கீழே இறங்குற நேரம் தான் அது அடிபடுது. இப்ப பொதுவாகவே இந்த தலைநகரங்கள், அந்த கட்டிடங்களுக்கு இருக்கிற ஏர்போர்ட்டுகளை இப்ப அதுக்கு கிளியரன்ஸ் என்று சொல்றது, அது ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள் தான் அந்த கிளியரன்ஸ் இருக்கும். அப்ப சில ஏர்கிராஃப்ட், லண்டன் சிட்டி ஏர்போர்ட்டுக்குள்ள சில ஏர்கிராஃப்டை கொண்டு வந்து இறக்க இயலாது. ஏண்டா வந்து அந்த கிளியரன்ஸ் அது தாண்டாது சுத்த கட்டிடங்கள்ல. ஆனா இப்ப அதெல்லாம் பார்த்து தான் இது அப்ரூவ் பண்ணி இருப்பின. அப்ப இது இந்த விமான விபத்து நடந்ததுன்ற அடிப்படை காரணம் வந்து விமானம் மேலெழும்பே இல்லை. அப்ப அந்த இது வந்து எங்கேயும் நடக்கலாம். இப்ப நியூ நியூயார்க் சிட்டியோ லண்டன் சிட்டியோ எங்கேயோ கட்டிடங்கள் இருக்கிற இடங்கள்ல விமானம் மேல எழும்பு அடி கீழே வந்து அடிபட்டு ஆட்கள் சாகலாம். ஸோ அது வந்து எங்கேயும் நடக்கலாம். அடிப்படை காரணம் வந்து விமானம் வந்து மேலெழும்பே இல்லை. அப்ப அதுக்கான காரணங்களை நீ அவை தேடி அறியணும். மற்றது இந்த ஏர்கிராஃப்ட் வந்து Boeing seven eight seven aircraft, அது வந்து போயிங் கம்பெனியின் லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஏர்கிராஃப்ட். அப்ப அதுல வந்து
விமானம் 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 மேலெழவில்லை என்று சொல்கின்றீர்கள். ஆக மொத்தத்தில் இது ஒரு விமான இயந்திர கோளாறு, என்ஜின் ஃபெயிலியர் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
ஓ, விமானம் மேலெழும்புறதுக்கு அடிப்படை காரணம் என்ஜின்ஸ். என்ஜின்ஸ் வேலை செய்யாட்டித்தான் கீழே ஏர்கிராஃப்ட் விழுந்துடும். இப்ப ரெண்டு என்ஜின் இருக்கிற ஏர்கிராஃப்டை வந்து டிசைன் பண்ணிக்க ஒரு என்ஜின் ஃபெயில் பண்ணாலும் ஒரு என்ஜினிலே மேலெழும்புற மாதிரி தான் அது டிசைன் பண்ணியிருக்கு. அப்ப டிசைன் பண்ணிக்க ரெண்டு சிஸ்டமும் இண்டிபெண்டாக தான் இருக்கணும். அப்ப ரெண்டு இண்டிபெண்டன்ட் சிஸ்டம் ஒரே நேரத்துல ஃபெயில் பண்ணதுதான் இதுல பல கேள்விகள் எழுப்புது. அப்ப இதுக்குள்ள வந்து ரெண்டு சிஸ்டம் ஒரே நேரத்துல ஃபெயில் பண்ணுமான்றது ஒரு கேள்வி. அப்படியான ஒரு நிலைமை ஏன் இந்த ஏர்கிராஃப்டுக்கு வந்ததுன்னா அடிப்படை கேள்வி. இந்த டிசைன்ல இருக்கிற அடிப்படை கேள்வி அதான் அடிப்படை, அதை அதைத்தான் கண்டுபிடிக்கணும். மற்றது ஏர் இந்தியா சம்பந்தமா நியூஸ்ல பார்க்க தெரியுது, அந்த டிசி டிசி ஜிஜிசி என்று இருக்குது, அதாவது Director General of Civil Aviation இந்தியால. அது வந்து ஒரு அரசாங்க நிறுவனம். அந்த நிறுவனம் தான் இந்த மெயின்டெனன்ஸ் ஒழுங்கா நடக்குதா, இதுல எல்லாம் ஒழுங்கா நடக்குதான்ற பாக்குறது. அது வந்து ஏர் இந்தியாவுக்கு எதிராக ஒரு அஞ்சாறு ரிப்போர்ட்டுகளை, அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஷோகாஸ் நோட்டீஸ்ன்னு சொல்ற அதை கொடுத்து கேள்வி கேட்டிருக்குது. சில எக்ஸ்பயர்டான பார்ட்ஸை பாவிச்சிருக்கணும். இப்போ உதுவல் நடக்கிறதான சில இடங்கள்ல கூட நடந்தா அது அது இந்த மெயின்டெனன்ஸ்ல கூட எரர் வர சான்ஸ்கள் இருக்கு. அதையும் இப்போ கொஷின் பண்ணி ஒன்று இருக்கணும். ஆனா இது வந்து இப்ப மற்றது இந்த ஏர்கிராஃப்ட்ல இன்னொன்று, அந்த ஏர்கிராஃப்ட் பறந்தொன்று கேக்கே அதுல இன்ஜின்ஸ் டெம்பரேச்சர் என்ன இருக்குது என்ற மானிட்டரிங் அந்த டேட்டா வந்து லைவா டிரான்ஸ்மிட் பண்ணி இருக்கும். அப்ப ஏர் இந்தியாவுக்கு ஏற்கனவே அந்த டேட்டா தெரியும். ஸோ அவைக்கு அந்த டேட்டா இப்போ எடுத்து அனலைஸ் பண்ணிச்சுன்னா வேண்டாம் ஓரளவு தெரியும் என்ன ஃபெயில் பண்ணன்னு சொல்லி. என்ன அந்த எரர் மெசேஜ்கள் எல்லாம் லைவாவே இந்த புது ஏர்கிராஃப்ட்கள்ல கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு ஃபீட் பண்ணி கொண்டிருப்பேன். அப்ப அந்த பாக்ஸை கண்டுபிடிச்சு தான் செய்யணும் வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நேராகவே தெரிஞ்சிருக்கணும், இப்ப ஓரளவு தெரிஞ்சிருக்கணும். ஆனா அவை இனி இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளால போய் தான் மெல்ல மெல்ல தான் எல்லாம் வெளியில வரும் நினைக்கிறேன்.
இது போன்ற விபத்துக்களுக்கு இரண்டாவது முக்கிய காரணமாக விமானியின் தவறு காரணம் என்று பொதுவாக கூறுவார்கள். இதில் விமானியின் தவறு ஏதுமில்லை என்று உங்களால் வரையறுக்கக்கூடியதாக இருக்கின்றதா?
நூறு வீதம் ஒன்றையும் இப்ப வரையறுக்க இயலாது. ஆனா ஒன்று சொல்லலாம், இப்ப இப்ப வார புதுசா டிசைன் பண்ற ஏர்கிராஃப்டுகள்ல அநேகமான விஷயங்கள் வந்து கம்ப்யூட்டர்ஸ் தான் மானிட்டர் பண்றது. விமானி இந்த அஹ், இது வந்து டிசிஷன்ஸ் வந்து அஹ், ஒரு ஒரு- ஒரு மட்டுப்பட்ட அளவுல இருக்கு. இப்போ இப்போ கம்ப்யூட்டர் மானிட்டர் பண்ணி கேட்க எல்லா அலர்ட்டுகளையும் அதான் பார்த்தோன்னு இருக்கும். பார்த்துட்டு விமானிக்கு தேவையான அலர்ட்டுகளை அதை கொடுக்கும். இப்ப அது அது வந்து இப்ப முந்தின ஏர்கிராஃப்டுகள் இந்த ஹியூமன் ஏரர் வாரத்துக்கு சான்சஸ் கூட. புது ஏர்கிராஃப்டுகள்ல ஒன்றில் டிசைன்ல பிரச்சனை இருந்தா அது கொடுக்க வேண்டிய அலர்ட்டுகளை கம்ப்யூட்டர் ஒழுங்கா கொடுக்காட்டி அதுல எதுவும் பிரச்சனை வந்தா அதுல பிரச்சனை வரலாம். செவன் த்ரீ செவன் மேக்ஸில் தான் நடந்தது. செவன் த்ரீ செவன் மேக்ஸில் வந்து இவ பழைய ஏர் ஃப்ரேமை புது என்ஜினை பூட்டி போட்டு அதை வந்து ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமை கொண்டு வந்து அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டியை பேலன்ஸ் பண்ண வழிகிட்டவ. இப்போ அதுல வந்து கணக்க விஷயங்கள் பைலட்டுக்கு தெரியல, ஏர்கிராஃப்ட்ல என்ன நடக்குதுன்னு பைலட்டுக்கு தெரியல. அதுல அது அதுல தான் அந்த அந்த கிராஷ்கள் நடந்தது செவன் த்ரீ செவன் மேக்ஸில். அது வந்து போயிங் வந்து கமர்ஷியல் ரீதியா ஏர்பஸோட போட்டி போட வேண்டிய நிலை வந்தபடியா வேல அந்த டிசைன் புது ஏர்கிராஃப்டை டிசைன் பண்ற கனகாலம் எடுக்கும். அப்ப மார்க்கெட்டுக்கு ப்ராடக்டை கம்படிஷனை சமாளிக்கலாண்டோடனே ஷார்ட் கட்டுகளை பாவிக்க தொடங்கிட்டீங்கன்னா அந்த ஷார்ட் கட்டுகளால டிசைன்ல வார பிரச்சனையில கவர் அப் பண்ணிட்டீங்க. அது வந்து இப்போ போயிங் உள்ள இருக்கிற இன்ஜினியர்ஸே கன பேர் வந்து இப்போ எல்லாம் சொல்ல தொடங்கிட்டாங்க வழியில. அதெல்லாம் சொல்ல தொடங்கி எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டதுல போயிங் வந்து இந்த கல்ச்சர் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி அது ஒரு விசாரணை இப்பயும் போய் கொண்டு இருக்குது.
கல்ச்சர், கலாச்சாரம் என்று நீங்கள் குறிப்பிடுவது லாப நோக்கை கைவிட்டு கொஞ்சமாவது மனிதாபிமானம் அல்லது மனிதர்கள் பற்றிய அக்கறைக்கு அவர்கள் திரும்ப வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை குறிக்கின்றீர்களா?
ஓ, இப்போ ஏவியேஷன்ல சேஃப்டி முக்கியம்னு சொல்றது அது வந்து இப்ப ஒரு ஒரு விமானம் விபத்துக்குள்ளானா அது வந்து ஒரு பெரிய நியூஸா வெளியில வருது. அப்ப பெரிய நியூஸா வரைக்கும் அவன் பிராண்டு தான் டேமேஜ் ஆகுது. அப்ப போயிங் ஏர்கிராஃப்ட்ல ஆக்கள் ஏற பயப்படுகணும் என்ன அந்த அப்ப அந்த பிராண்டுக்காக சேஃப்டி தான் முக்கியம்னு சொல்லணும். ஆனா அப்படித்தான் சொல்லிக் கொள்ளணும். ஆனா உள்ளுக்குள்ள இந்த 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 வர்த்த போட்டி சம்பந்தமான விஷயங்களும் இருக்குது. இப்ப அதுகளை ரெகுலேட் பண்றதுக்கு தான் ரெகுலேட்டரி பாடிஸ் இருக்கு. இப்ப அமெரிக்கால ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் எஃப்ஏன்னு ஒன்று இருக்கு. அது வந்து தான் இந்த விமான நிறுவனங்களோ இல்லாட்டி விமானம் தயாரிக்கிற நிறுவனங்களோ டிசைன் பண்ற நிறுவனங்களோ ஒரு குறிப்பிட்ட மினிமம் சேஃப்டி ரிக்குவயர்மெண்ட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் டிசைனுக்குள்ளேயே. அப்ப அதுகளை கோடிஃபை பண்ணி வச்சிருக்கிறாங்க. மற்றது அதுகளை அவையில் மானிட்டர் பண்ணணும். இப்ப செவன் த்ரீ செவன் மேக்ஸில் என்ன நடந்ததுன்னு சொன்னா இவையில் எஃப்ஏ மானிட்டர் பண்றதை குறைச்சு போட்டு கன இந்த பவர்ஸில் போயிங்குக்கே டெலிகேட் பண்ணி டெலிகேட் பண்ணா அவங்கே கொடுத்துருவீங்க, நீங்களே உங்களை மானிட்டர் பண்ணிக்கொள்ளுங்க மாதிரி. அப்படி நடந்துதான் அந்த சரியான ஓவர் சைட் இருக்கு இல்லை. அப்ப அதுகளெல்லாம் எஃப்ஏ பிளவிட்டேன்னு சொல்லி இப்ப எஃப்ஏன்றது ஒரு அமெரிக்காண்ட ஒரு அரச நிறுவனம். இப்ப மாறி மாறி வர அரசாங்கங்கள் வந்து கவர்மெண்ட் இதை குறைக்கணும், அரசாங்கத்தை குறைக்கணும். இப்ப ட்ரம்ப் வந்து கன பேரை இப்ப எஃப்ஏ ஆக்களே கன பேரை வேலையில இருந்து நீக்கினவங்க. அப்ப அப்படி செய்ய
எலா எலான் மஸ்கினுடைய எலான் மஸ்கினுடைய டொச் திட்டம் காரணமாக வேலையிலிருந்து துரத்தப்பட்டார்கள் என்று சொல்கின்றீர்களா?
அப்படி அப்படி நடக்கிற நேரம் அரசாங்கத்தின் ஓவர்சைட், அதாவது வந்து ஒரு ரெகுலேட்டரி ஓவர்சைட் இல்லாம போனா கமர்ஷியல் இப்ப ஒவ்வொரு சிஇஓக்கும் போனஸ் இருக்கு. என்ன போயிங் சிஇஓ இத்தனை மில்லியன் போனஸ். இப்ப அவன் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து என்னதுல போகும், போனஸ் எல்லாம் போகும் என்ன. அப்ப உள்ள உள்ள இன்ஜினியர்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் கான்ஸ்டன்ட் பிரச்சனை நடந்துட்டே இருக்கும். இன்ஜினியர்ஸ் என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த ரெகுலேஷன்ஸை பாவிச்சு தாங்கள் சொல்றத டிஃபெண்ட் பண்ணணும். அந்த கமர்ஷியல் ப்ரெஷருக்கு அதான் தொடர்ந்து எல்லா இடத்துலயும் அதான் நடந்துட்டு இருக்கும். அப்ப அந்த அரசாங்க ரெகுலேட் ரெகுலேஷன்ன்றது முக்கியம் சேஃப்டிக்கு.
நீங்கள் குறிப்பிடுவது போல நீங்கள் குறிப்பிடுவது போல பிராண்ட் நேம் என்று வைத்துக் கொள்வோம்.
இப்ப டிஜிசிஏ இப்ப இந்தியால
ஆனால் நாங்கள் விமானத்தில் ஏறுகின்ற போது அது போயிங்குடைய விமானமா ஏர்பஸினுடைய விமானமா என்று பார்ப்பதில்லை. அது பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அல்லது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் என்றுதான் பார்க்கின்றோம். உங்களை போன்ற கொஞ்சம் விஷயம் தெரிந்தவர்களுக்கு தான் அது ஏர்பஸா போயிங்கா என்று தெரியும்.
ம்
அப்படியானால் எங்களுடைய நிலை எப்போதும் பரிதாபகரமாகத்தான் இருக்குமா?
ம் இல்ல, அது வந்து இப்ப அரசாங்கங்கள தான் தங்கி இருக்கு. இப்ப அரசாங்கங்கள்ல மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். இப்ப இப்ப வந்து ட்ரம்ப்பை தேர்ந்தெடுத்தது மக்கள் தான். இப்ப ட்ரம்ப் வந்து இப்ப மக்கள் நம்பி இருந்தது வேற, ட்ரம்ப் செய்யறது வேற. என்ன மக்கள்
அப்ப நீ நீங்கள் சொல்லுவது போல நீங்கள் சொல்லுவது போல தரக்கட்டுப்பாடு அல்லது தர நிர்ணயம் போன்ற விடயங்களில் கூட இந்த லாப வரி அல்லது நீங்கள் குறிப்பிடுவது போல அரச தலைமை மாற்றங்கள் செல்வாக்கு செலுத்தி மக்களுடைய பாதுகாப்பை புறந்தள்கிறது என்பது உண்மைதான்.
ஏமாத்தி தான் பட்டு பட்டிருக்கணும். அது உண்மைதான். இப்ப இப்ப வந்து இப்ப இதுல என்ன என்ன நடக்குன்னு சொன்னா, இப்ப போயிங் சிஇஓன்றவர் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு இருப்பார், சரியோ. அவருக்கு வந்து அவற்ற பெனிஃபிட் வந்து மேக்சிமமா அவ்வளவு போனஸ் இந்த நாலஞ்சு, அப்ப கம்பெனி எவ்வளவு ப்ராஃபிட்ல போதோ அதுதான் அவற்ற போனஸ் டிபெண்ட் பண்ணி இருக்கு. அப்ப அதே நேரம் அவர் வந்து இப்ப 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 போயிங் கணக்க சிஇஓஸ் மாறு மாறுபட்டுட்டு இப்ப இந்த இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டு கணக்க சிஇஓஸ் எல்லாம் மாறுபட்டு புது ஆட்கள் வந்துச்சு. புது ஆட்கள் வந்தோன்னு சொல்லுவார், நான் சேஃப்டியை தான் ப்ரையாரிட்டி கொடுப்பேன்னு தான் சொல்லி. அப்ப சில சில பேர் அதை உண்மையா லாங் டேர்மா திங்க் பண்ணினா உண்மையா அதான் சரி. என்னண்டா நீங்கள் பிராண்டை இமேஜ் பண்ணி போட்டு நீங்கள் தனிப்பட்ட ரீதியா பயன்பட்டு கொண்டு காசு எடுத்துக்கொண்டு போய் போயிடலாம். ஆனா ஒரு கம்பெனியோ ஒரு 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 இண்டஸ்ட்ரியோன்னு சொல்லி பார்த்தா அது லாங் டேர்மா தான் சிந்திக்கணும். லாங் டேர்மா சிந்திக்கிற ஆட்கள் வந்து சேஃப்டியை தான் முன்னிலைப்படுத்தணும். அது தொடர்ந்து அந்த பிரச்சனை உள்ளுக்குள்ள நடந்தோண்டே இருக்கும். ரெண்டு ரெண்டு பக்கம் சேஃப்டியை முன்னிறுத்துற ஆக்களுக்கும் கமர்ஷியல் ப்ரெஷருக்குள்ள லாப நோக்குல இயங்குறதும் எல்லா நிறுவனங்கள்லையும் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்கும். அரசாங்கம் தான் அந்த ரெகுலேஷன்களை ஸ்ட்ராங் ஆக்கணும். இப்ப இப்ப வந்து சட்டங்களை ஸ்ட்ராங் ஆக்கினா தான் இப்ப அது பிளவுற ஆக்களுக்கு கிரிமினல் ப்ரொசிக்யூஷன்ஸ் எல்லாம் செய்யலாம். இப்ப அவையில வந்து சிறையில அடைக்கலாம், கடுமையான தண்டனையில கொடுக்கலாம். அப்படியான இதுகள் அரசாங்கம் தான் கையில தங்கி இருக்கு.
ஆக மொத்தத்தில் இது ஒரு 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 தொழில்நுட்ப குறைபாடு அல்லது தொழில்நுட்ப டெக்னிக்கல் சிஸ்டம் ஃபெயிலியர் என்ற வ- வரையறுப்புகள் தான் இந்த விபத்து வெறும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
அது உடனடியா சொல்லிடல. அது இப்ப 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 இருக்கிற தகவல் அடிப்படையில பார்த்தா திடீரெண்டு ஒன்று நடந்திருக்கு. அதாவது வந்து ஒரு கிளம்பின ஒரு ரெண்டு மூணு செகண்ட் அப்படி திடீரெண்டு நடக்கிறதுக்கு வந்து ஒன்றில் டெக்னிக்கல் பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த மெயின்டெனன்ஸால வர எரர்கள் டெக்னிக்கல் பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கலாம். மற்றபடி வெதர் ஒழுங்கா இருந்திருக்குது. பேர்ட் ஸ்ட்ரைக்கு மாதிரியும் ஒன்றும் சொல்லி இல்லை. அண்ட் மற்றது ரெண்டு என்ஜினும் ஒரே நேரம் ஃபீல் பண்ணியிருக்கு. அப்போ சடனாக இருந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் பார்க்க அப்படியான ஒரு நோக்கில் தான் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணிடுவேன் நினைக்கிறேன்.
இது போன்ற விபத்துக்களில் எத்தனை சதவீத விபத்துக்களில் ரெண்டு விமான இன்ஜின்களும் பழுதான சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கின்றது?
ஆஹ் எனக்கு தெரிஞ்ச வரை ஒருக்கா நடந்த இந்த ஹட்சன் பேண்ட்ல நியூயார்க்ல வந்து ரெண்டு என்ஜின் அது வந்து பேர்ட் ஸ்ட்ரைக்கால் நடந்த ஒரே நேரம் ரெண்டு என்ஜினும் பேர்ட் ஸ்ட்ரைக் கண்டா பறவைகள் உள்ளுக்குள்ள போய் விமானத்தின் என்ஜினுக்குள்ள போய் அடிபட்டோன்னே என்ஜின் வந்து ஸ்டால் பண்ணி என்ஜின் வந்து நிப்பாடுபட்டுரும். அந்த நேரம் ரெண்டு என்ஜினுக்கையும் ஒரே நேரத்துல பறவைகள் போயிட்டுது. அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. மற்றபடி வேற ஒரு இடத்துலயும் ரெண்டு என்ஜினும் ஒரே நேரம் ஃபெயில் பண்ண மாதிரி ஞாபகம் இல்லை. ஒருக்கா பிரிட்டிஷ் ஏர்வேஸ் ஏர்கிராஃப்ட் நினைக்கிறேன் முந்தைய ஒருக்கா ஏர்போர்ட் கிட்ட வந்தோன்னு அந்த ஃபியூல் ஏதோ அடைச்சு அவங்களுக்கு லைட் பண்ணி இறக்கிட்டாங்க ஏர்போர்ட் கிட்ட வர. அது அந்த என்ஜினுக்கு போற ரெண்டு என்ஜினுக்கும் போற ஃபியூலும் எஃபெக்ட் பண்ணப்பட்டுட்டு அப்படி அப்படியும் சில நேரம் நடந்திருக்கு. ரெண்டு இன்ஸ்டன்ட் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா இப்படி இப்படியான ஒரு டேக் ஆஃப் நேரம் பண்ற ஒரு ஃபெயிலியர் வந்து நான் இதுவரை கேள்விப்படையில காணல.
இதுவரை நீங்கள் கேள்விப்படாத அளவில் ஒரு விபத்து நிகழ் நிகழ்ந்திருக்கின்றது. விபத்தால் அதிர்ச்சி அடைந்துள்ள உலகம் மேலதிக செய்திகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. மேலதிக செய்திகள் கிடைத்ததும் அதன் மீதான விளக்கங்கள் கூறி உங்களை மீண்டும் தொடர்பு கொள்வோம். உங்கள் பொன்னான நேரத்திற்கு இத்தருணத்தில் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். வணக்கம்.
வணக்கம், நன்றி.